கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உங்கள் திராணிக்கு மேலாய் நீங்கள் சோதிக்கப்பட அவர் இடம் கொடாமல். ஆமென். நம்முடைய திராணிக்கு மேலாய் கர்த்தர் நம்மை சோதிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும், உபத்திரவங்கள் வரும். இந்த நாளிலும் கூட பலவிதமான சோதனைகள், பலவிதமான போராட்டங்களின் வழியாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோதனைகள் இருக்கிறதே, இந்த போராட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதே, இதை நான் எப்படி சமாளிப்பேன் என்று சொல்லி நீங்கள் திகைத்து போய் நிற்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, உங்கள் திராணிக்கு மேலாய் நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு கர்த்தரிடம் கொடார். கர்த்தர் நம்முடைய திராணியை அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய கெப்பாசிட்டி என்ன என்பதை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்ம இவ்வளவுதான் தாங்குவோம்னு சொல்லி கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அதற்கு மேலாய் கர்த்தர் நம்மை சோதிக்க அவர் அனுமதிப்பது கிடையாது. பொல்லாத சத்ருவானவனும் நம்மை சோதிக்க கர்த்தர் அனுமதிப்பது கிடையாது. ஆமென். நம்முடைய கெப்பாசிட்டி, சோதனையை தாங்கிக் கொள்ளுகிற அளவு என்ன என்பதை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வசனம் ஆரம்பத்தில் நமக்கு சொல்லுகிறது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறொரு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை அதிகமாய் சோதிக்கிற தேவன் அல்ல. ஆனால் சோதனை அனுமதித்தாலும் நம் சோதனை வழியாய் கடந்து போகிற போது அதிலிருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். நாம் தாங்கிக் கொள்ள முடியாத நம் பலத்திற்கு மேலாய் கர்த்தர் நம்மை சோதிக்கிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் சோதனையை அனுமதிக்கலாம். அந்த அனுமதிக்கிற அந்த சோதனையின் மத்தியிலே நம் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கிறோமா என்பதை கர்த்தர் ஆராய்ந்து பார்க்கிறார். ஏன் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சோதனையை அனுமதிக்கிறார் என்று சொன்னால், அந்த சோதனையின் வழியாய் நம்முடைய விசுவாசத்தின் அளவு என்னவா இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்காய். நாம் இந்த உலகத்திலே சந்திக்கிற பிரச்சனைகள் மத்தியிலே அந்த பிரச்சனைகளை மாத்திரம் நாம் பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நாம் கண்களுக்கு முன்பாக அந்த பிரச்சனை மாத்திரமே தெரியும். ஆனால் அந்த பிரச்சனையின் மத்தியிலே நாம் விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் நிற்கும் போது அதற்குள்ளாய் கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் திராணிக்கு மேலாய் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் இருக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, அந்த சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளுகிற போக்கையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். தப்பித்துக் கொள்கிறதுக்கு ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகளை மாத்திரமே பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கர்த்தர் அதுக்குள்ளாய் வைத்திருக்கிற வழியை நம்மால் பார்க்கவே முடியாது.
நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது அந்த சோதனையை கர்த்தரோடு கூட நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அந்த சோதனையை விசுவாசத்தினால் எதிர்த்து நிற்க வேண்டும். அந்த சோதனையை கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நாம் எதிர்கொள்ள வேண்டும். என் கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார், என் கர்த்தர் இந்த சோதனையின் வழியாய் என்னை நடத்துவார், என்னுடைய விசுவாசம் கர்த்தர் மீது என்று சொல்லி நீங்கள் முழு நம்பிக்கையை கர்த்தர் மீது வைக்கிற போது அந்த சோதனைக்குள்ளாய் கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். அந்த சோதனைக்குள்ளாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கும் போது அதற்குள்ளாய் கர்த்தர் வைத்திருக்கிற வழியை நாம் காண முடியும். சோதனையை பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மால் வழியை புரிந்து கொள்ள முடியாது, அந்த வழியை அறிந்து கொள்ள முடியாது. விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் விசுவாசத்தில் வளர வளர, விசுவாசத்தில் வேரூன்றி வளர வளர அதற்குள்ளாய் வைத்திருக்கிற வழியை நாம் காண முடியும். இல்லை என்று சொன்னால் சோதனையை மாத்திரமே நாம் பார்த்து கொண்டிருப்போம். இந்த சோதனை மாத்திரமே நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் விசுவாசத்தில் நாம் அந்த சோதனையை எதிர்கொள்வோம் என்று சொன்னால் அதற்குள்ளாய் கர்த்தர் வைத்திருக்கிற வழி நமக்கு தெரியும். அந்த வழியை நாம் அறிந்து கொள்வோம், அந்த வழியை நாம் புரிந்து கொள்வோம். அதற்குள்ளாய் நாம் கடந்து செல்லும் போது சோதனை இல்லாதபடிக்கு விசாலத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கட்டளையிடுவார். அந்த சோதனைக்குள்ளாய் பிரவேசிக்கும் போது அந்த சோதனைக்குள்ளாய் நாம் அந்த வழியை கண்டுபிடிப்போம் என்று சொன்னால், அந்த வழிக்குள்ளாய் நாம் பிரவேசிக்கும் போது, அந்த பாதைக்குள்ளாய் நாம் நடந்து செல்லும் போது ஒரு விசாலத்தை நம்மால் பார்க்க முடியும். ஒரு விசாலத்தை நம் கண்கள் பார்க்கும். நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை கர்த்தர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். அந்த விசாலத்தை நாம் காண வேண்டும் என்று சொன்னால் அந்த சோதனையின் வழியாய் நாம் கடந்து செல்ல வேண்டும். அதற்குள்ளாய் செல்ல செல்ல அந்த விசாலத்தை நிச்சயமாய் நம்மால் பார்க்க முடியும். அப்படியாய் கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். சோதனை கண்டு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவங்களை கண்டு, இந்த மலை போன்ற சோதனையை நான் எப்படி சமாளிப்பேன் என்று நீங்கள் திகைத்து போகாதபடிக்கு அந்த சோதனைக்குள்ளாய் என்னை கர்த்தர் நடத்தி செல்வார். அதற்கு வைத்திருக்கிற வழியை கர்த்தர் காண்பிப்பார். அந்த விசுவாசத்தோடு நாம் செயல்படுவோம். நிச்சயமாய் ஒரு விடுதலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு விசாலத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த விசாலத்தின் வழியாய் நாம் கடந்து செல்லும் போது, அதற்குள்ளாய் பிரவேசிக்கும் போது நம் உள்ளத்திலே சமாதானமும், நம் உள்ளத்திலே சந்தோஷமும், நம் உள்ளத்திலே மகிழ்ச்சியும், நம்முடைய உள்ளத்தில் மாத்திரமல்ல நம் குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். கர்த்தர் இந்த நாளில் உங்களை நடத்துவார். அந்த பாதையை காண்பிப்பார். அந்த குள்ளா இருக்கிற விசாலத்தை நாம் காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.